அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் டிரம்ப் அவர்கள் பதவியேற்கிறாரு. அவர் பதவியேற்றதுக்கு பிறகு தொடர்ச்சியா ஒரு மாஸ்க் காட்டி கொண்டு வந்திருந்தாரு. என்னன்னு சொன்னா நிறைய விஷயங்களை மாத்தினாரு, உலகளாவிய ரீதியில சில விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாரு. அதிலும் குறிப்பா இந்த யூஎஸ்ஐட் என்ற அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனத்துக்கு மிகப்பெரிய முற்றுப்புள்ளியை உலகளாவிய ரீதியில வச்ச பெருமை டொனால்ட் ட்ரம்பை தான் சாரும். இதால பாதிக்கப்பட்டது யாருன்னு சொல்லி பார்த்தா இலங்கை போன்ற பல மூன்றாம் மண்டல நாடுகளாகத்தான் இருக்கு. அதே போல இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த ஏப்ரல் மாசம் இரண்டாம் தேதி அறிவிச்ச ஒரு ஒரு வரி, அதாவது பரஸ்பர வரி அப்படின்ற அந்த வரி வந்துட்டு உலகளாவிய ரீதியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. ஏன்னு சொன்னா ஒரு நாடு சர்வதேச வர்த்தகத்துல ஈடுபடுமாக இருந்தால் அது இன்னும் ஒரு நாட்டை தங்கி இருக்கும். ஏண்டா ஒரு நாட்டில இருந்து ஒரு பொருளை நாங்கள் ஏற்றுமதி செய்வோம், அதே போல எங்களுடைய நாட்டுக்குள்ள இறக்குமதி செய்வோம். இதை மையப்படுத்தி தான் சர்வதேச வர்த்தகம் நடந்து கொண்டு இருக்குது. ஏண்டா ஒரு சர்வதேச வர்த்தகம் என்றாலே அங்கு அடிப்படையாக ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி என்ற ரெண்டு கூறுகள் இருக்கு. இந்த ரெண்டு கூறுகளும் இருக்கும் போது அதற்கேற்ற மாதிரி வரிகள், அதாவது சுங்க வரி என்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருளை ஏற்றுமதி செய்யும் போது அல்லது இறக்குமதி செய்யும் போது, அதாவது நாட்டுக்குள்ள கொண்டு வரும் போது அந்த நாட்டின் வருவாய்த்துறை அல்லது சுங்க திணைக்களங்களால இந்த பொருளை இறக்குமதி செய்யறதுக்கு இவ்வளவு ரூபாய் வரி அப்படின்னு சொல்லி சொல்லி விதிக்கப்படும். இதை வந்துட்டு ஏற்றுமதி அல்லது இறக்குமதியில தொடர்புடைய குறித்த நிறுவனங்கள் வந்துட்டு அந்த வரியை செலுத்துவாங்க. இது அந்த நாட்டிற்கு ஆஹ் அந்த அரசாங்கத்துக்கு லாபம் ஈட்டுகின்ற ஒரு வழியாகவும் இருக்கும். இது இப்படி இருக்கின்ற போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த பரஸ்பர வரி அப்படின்றத அறிவிச்சிருக்கின்றார். அவர் அதை அறிவிக்கும் போது ஒரு பெரிய ஷீட்ல கொண்டு வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் எவ்வளவு வரி அப்படின்ற விஷயங்களை வந்து அவர் காட்டியே தன்னுடைய விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். இந்த ஒரு விஷயம் வந்துட்டு இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல இருந்து பிரதான செய்தி ஊடகங்கள்னு சொல்லி எல்லா பக்கமுமே இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பரஸ்பர வரி குறித்து தான் அதிகமாக பேசப்படுகின்றது. ஏன்னு சொன்னா இந்த பரஸ்பர வரியால ஒரு நாடு பாதிக்கப்படல, உலகத்தில் இருக்க ஒட்டுமொத்த நாடுகளும் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படையத்தான் போகிறார்கள். ஏன்னு சொன்னா எல்லா நாடுகளும் இந்த அமெரிக்காவோடு தொடர்புடைய சர்வதேச வர்த்தகத்துல ஈடுபடுற நாடுகள். இது இப்படி இருக்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க, அதாவது பொருளியல் அறிஞர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இது இலங்கை போன்ற நாடுகளை குறிவைத்து செய்யப்பட்ட ஒரு விடயம் அல்ல, சீனா, இந்தியா போன்ற பல பெரிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற இந்த பெரிய நாடுகளை குறிவைத்து அமெரிக்கா செய்த இந்த ஒரு வேலைதான் இந்த பரஸ்பர வரி அப்படின்றது. இருந்தாலும் இதுல சின்ன சின்ன மீன்களாக இலங்கை போன்ற நாடுகளும் சிக்கொண்டிருக்கின்றது இந்த வலையில அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல ஒரு சிலர் வந்துட்டு இதை பொருளாதார யுத்தம் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது World Economic War அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இலங்கையை வச்சுக்கொண்டு இலங்கை வந்து அமெரிக்காவோட ஒரு ஏற்றுமதி இறக்குமதின்னு சொல்லி ரெண்டு தரப்பான விஷயங்களையும் செய்யுது.
இலங்கையினுடைய ஏற்றுமதியில இருபது சதவீதத்துக்கு மேலதிகமா யாருக்கு நாங்க ஏற்றுமதி செய்யறோம்னு சொன்னா அது அமெரிக்காவுக்கு. அதிலும் குறிப்பாக இந்த ஆடை தொழில் அல்லது அந்த ஆடைகள் சார்ந்த உற்பத்திகள், அணிகலன்கள் சார்ந்த உற்பத்திகளை தான் அதிக அளவுல நாங்கள் அவங்களுக்கு ஏற்றுமதி செய்யறோம். அதே போல அமெரிக்காவில இருந்து ரப்பர் போன்ற பொருட்களை நாங்கள் இறக்குமதி செய்யறோம். இப்படி எங்களுக்குள்ள ஒரு சர்வதேச வர்த்தக உறவு ஒன்று காணப்படுது. இப்படி இருக்கும்போது அமெரிக்காவிலிருந்து ஒரு பொருளை நாங்கள் இறக்குமதி செய்கின்ற போது அமெரிக்க அந்த நிறுவனம் வந்துட்டு எங்களோட நாட்டுக்கு எண்பத்தி எட்டு சதவீதமான வரியை வந்துட்டு செலுத்தணும். இதை பார்த்து அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் இப்ப என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, இப்படியே பரஸ்பர வரியை சொல்லி இப்படி மாத்தி போட்டிருக்காங்க. அதாவது இப்ப நாங்கள் இலங்கையிலிருந்து ஒரு பொருளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வோம் தானே, அப்படி ஏற்றுமதி செய்கின்ற போது நாற்பத்தி நான்கு சதவீதமான வரியை அந்த நாட்டுக்கு அல்லாட்டி அமெரிக்காவுக்கு செலுத்தணும். இதால என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப ஆரம்பத்துல எப்படி இருந்ததுன்னு சொன்னா, அதாவது இந்த வரி விதிக்கிறதுக்கு முன்னுக்கு பன்னிரெண்டு சதவீதமாக அந்த வரி காணப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இப்ப எப்படின்னு சொன்னா, நாங்க நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை நாங்கள் ஏற்றுமதி செய்யறோம்னு சொன்னா அங்க பன்னிரெண்டு சதவீத வரியை வச்சு நாங்கள் நூற்றி பன்னிரெண்டு ரூபாய்க்கு அந்த பொருளை அந்த நாட்டுக்குள்ள கொண்டு போயிருவோம். அப்ப அங்க இருக்கிற, அதாவது ஒரு அமெரிக்கன் ஒரு பொருளை வாங்குறோம்னு சொன்னா நூற்றி பன்னிரெண்டு ரூபாய்க்கு வாங்கிடுவாங்க. அப்ப அதால இந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, அதே நூற்று ரூபாய் பெறுமதியான அந்த பொருளை நாங்க நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தான் அமெரிக்காவுக்குள்ள கொண்டு போக போறோம். அப்படி இருக்கின்ற போது ஏற்கனவே நூற்றி பன்னிரெண்டு ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்கிய அமெரிக்கர் ஒரு ஆள் நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்க வேண்டி இருக்கு. இப்ப ஓகே, இதால எங்களுக்கு என்ன பிரச்சனை, அமெரிக்காக்காரருக்கு தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கதான் வர பிரச்சனை. இந்த வரி இருக்கு தானே, இந்த வரியை யாரு செலுத்தணும்னு சொன்னா அமெரிக்க அரசாங்கத்துக்கு இலங்கைக்கு ஏற்றுமதி செய்யற அந்த நிறுவனம் தான் அதை செலுத்தணும். அப்ப அந்த நிறுவனம் என்ன பார்க்கும், இப்ப இங்க வந்து வரி கூட கொடுத்து எங்களுக்கு அதை விற்கலாம் போய்மே, விலை கூடுனா எங்கட அந்த பொருட்களை வந்துட்டு வாங்குற வீதம் குறைவடையுமே. வளமையா நூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கின ஒரு பொருளை நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கு வாங்கும் போது முன்பு வாங்கினதை விட முப்பத்தி ரெண்டு ரூபாய் அதிகமாக அந்த செலவழிச்சு அவங்க வாங்க வேண்டி இருக்கும். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் அந்த உற்பத்தியை வாங்குறதுக்கு யோசிப்பாங்களா? சிலர் வந்து அந்த உற்பத்தியின், அதாவது அந்த உற்பத்தியை வாங்குறதுக்கான அளவு வந்து குறைவடையும். அதே போல இந்த நிறுவனம் அந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதால என்ன நடக்கும், அந்த நிறுவனம் வந்துட்டு அந்த நாட்டுக்கு அதிகளவான வரியை கொடுக்க வேண்டி இருக்கும். இப்ப இதுல இந்த ரெண்டு தரப்பினரும் பாதிக்கப்படுறதால இந்த ஏற்றுமதி என்ன செய்வாங்க, குறைப்பாங்க. அதாவது இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஒரு பொருளை ஏற்றுமதி செய்கிற இந்த வீதம் வந்துட்டு கணிசமான அளவு குறைவடையும். இதனால இலங்கையின் பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டா கட்டாயம் இலங்கையினுடைய பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படும். என்னன்னு சொன்னா இலங்கை போன்ற நாடுகள், இப்ப எங்கட நாடு பிரதானமா வந்துட்டு நாங்கள் சுற்றுலாத்துறையையும் அதே போல ஒரு சில பொருட்களை ஏற்றுமதி செஞ்சுதான் எங்கட நாட்டுக்கான வருமானத்தை நாங்கள் ஈட்டிக்கொள்கிறோம். எங்களை நாங்கள் இப்ப ஒரு பக்கம் ஏற்றுமதி செஞ்சா கூட அந்த ஏற்றுமதி மூலம் வார லாபத்தை கொண்டு இன்னும் ஒரு சைட்ல என்ன செய்யறோம், இப்ப சீனா, அமெரிக்கா போன்ற பகுதிகளில் இருந்து அதிகளவான பொருட்களை இலங்கைக்குள்ள இறக்குமதி செஞ்சு கொண்டுதான் இருக்கோம். இலங்கையில நாங்கள் எல்லாத்தையும் உற்பத்தி செய்யறோமான்னு கேட்டா அது கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்களை வந்துட்டு நாங்கள் என்ன செய்யறோம், வேறு நாடுகள்ல இருந்தான் இறக்குமதி செஞ்சு கொண்டு இருக்கோம். இப்படி இருக்கும் போது இலங்கையினுடைய பொருளாதாரம் இந்த டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த இந்த பாலிசியின் காரணமாக கட்டாயம் அடி வாங்கும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய பொருளியல் மற்றும் புள்ளிவிவரத்துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளரான பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல் அவர்கள் இதை பத்தி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இலங்கையினுடைய ஏற்றுமதியில இருபது சதவீதத்துக்கு அதிகமான பகுதியை வந்துட்டு நாங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறோம். அப்படி ஏற்றுமதி செய்கின்ற போது இந்த வரி அதிகரிப்பானது இலங்கைக்கு பாதகமான ஒன்றாக அமையும். எதிர்காலத்துல நிச்சயமாக இலங்கையினுடைய பொருளாதாரத்துல ஒரு தளம்பல் நிலை ஏற்படும். இரண்டு சொன்னா இலங்கையினுடைய ஆடைக்கு வந்துட்டு அமெரிக்க சந்தையில ஒரு டிமாண்ட் இருக்குது. இப்ப இதன் காரணமாக ஏற்றுமதியை நாங்க குறைக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுறதன் காரணமாக இலங்கையினுடைய ஆடை ஏற்றுமதி துறை கணிசமான அளவு பாதிப்புக்குள்ளாகும். அதே போல இந்த ஆடை ஏற்றுமதி துறை சார்ந்து அதாவது அந்த ஆடை ஏற்றுமதி துறையில வேலை செய்கிறவர்களுடைய வேலைகளும் கூட எதிர்காலத்துல கொஞ்சம் தளம்பல் நிலையை சந்திக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல இலங்கை அரசாங்கத்தினுடைய, அதாவது இப்ப இருக்க அரசாங்கத்தின் சார்பில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆஹ் பிரதி அமைச்சரான அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் சொல்லியிருந்த ஒரு பதிவை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இலங்கைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதித்த இந்த பரஸ்பர வரியால இலங்கையில பெரிய அளவான பிரச்சனைகள் வரப்போறல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஜனாதிபதி அவர்கள் ஒரு குழுவை வந்துட்டு நியமிச்சிருக்கார். என்னத்துக்காகன்னு சொன்னா, இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி வந்து இலங்கையில எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிலிருந்து எப்படி எங்களோட நாட்டை பொருளாதார ரீதியில நாங்கள் செழுமையான பாதைக்கு கொண்டு செல்லலாம் அப்படின்றதுக்கான ஒரு குழுவை வந்துட்டு நியமிச்சிருக்கார். இந்த குழுவுல நிறைய பேர் அடங்குறாங்க. அதிலும் குறிப்பா ஆஹ் நிதியமைச்சனுடைய செயலாளர், மத்திய வங்கியினுடைய ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையினுடைய தலைவர்னு சொல்லி நிறைய பேர் அந்த பொருளாதாரம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் உள்ளடக்கி இந்த குழு வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதே போல எதிர்கட்சி தலைவரான சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இந்த வரி குறித்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, எங்களோட நாடு ஒரு ஏற்றுமதி இறக்குமதியோட தொடர்புடைய நாடு, சர்வதேச வர்த்தகத்தால இப்படியான வரி விதிப்புகள் இலங்கைக்கு கட்டாயம் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே ஆஹ் இந்த வரி வருமானங்கள் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை பயன்படுத்தி இலங்கையில பொருட்களை நாங்கள் உற்பத்தி செய்யணும், பெருமளவுல இறக்குமதியில தங்கி இருக்க கூடாது. அதே போல இந்தியா, சீனா, ஆஹ் வங்கதேசம் என்று சொல்லி எங்களோட இலங்கையை சுற்றி இருக்கு, அதாவது இந்த தென்னாசிய நாடுகளோடு நாங்கள் ஒரு நல்ல ஒரு வர்த்தக உறவை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்தலத்துல பதிவொன்றை விட்டிருந்தார். அந்த பதிவை மேற்கோள் காட்டி பல செய்திகள் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயற்பாடுகள் அமெரிக்காவுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடிய இலங்கை போன்ற நாடுகளுக்கு ஒரு பாதகமான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே எதிர்வருகின்ற காலங்கள்ல இந்த அரசாங்கம் எப்படி இந்த பொருளாதார நெருக்கடியையும் ஒரு சமநிலையில வச்சுக்கொண்டு பணவீக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கொண்டு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்த போறாங்க அப்படின்றது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையின் அடிப்படையில, அவர்கள் தீர்மானிக்கின்ற அந்த கொள்கையின் அடிப்படையில தான் அது தீர்மானிக்கப்படுகின்றது. எனவே நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி இந்த பொருளாதார ஒரு சரிவிலிருந்து இலங்கை மீண்டெழ போகின்றது, அதற்கு எப்படியான உபாயங்களை இந்த இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள போகின்றது அப்படின்றதை நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கருத்து பகுதியில தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.